அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AkshayaLagnaPathadhi ஜோதிடர் மற்றும் ஆசிரியர் ஸ்ரீ குரு முத்து விஜயகுமார் பேசுகிறேன். நம்மளுக்கு AkshayaLagnam அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த AkshayaLagnaPathadhi முறையை வந்து உருவாக்கி கொடுத்த நம்மளுடைய அந்த ஏக இறைவனுக்கும் அந்த அருக்குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களின் பொற்பாதத்தை தொட்டு இந்த ஆய்வை ஆரம்பிக்கிறோம். இந்த ஜாதகருடைய பிறந்த தேதி 5/6/1997, 10:26 இரவு. இப்போ இவருடைய வயது அப்படின்றது 27 வயது முடிஞ்சு 2 மாதம் 8 நாள் அப்படின்றது இவருடைய வயது. 28 வயது நடக்குது இந்த ஜாதகத்துக்கு. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் கேள்வி என்ன அப்படின்னா, திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு. இது எப்போ வந்து இந்த திருமணம் அப்படின்றது இந்த ஜாதகத்தில் நடக்கும் அப்படின்றது அவங்களுடைய கேள்வி. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிக் கொடுக்குற முறைகள் அடிப்படையில் பிறப்பு லக்னத்திலேருந்து 4வது வீட்டில் போகும்போது ஒருத்தர் வேலை சம்மந்தப்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு ஜாதகர் கேள்வி கேட்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஜாதகம் சரி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய். செவ்வாய் அந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அது நல்லா இருக்குது, அதில் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய கிரகம் அஸ்வதி நட்சத்திரம், 3ஆம் பாதம் அதிபதி கேது பகவான். கேதுவும் லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கார், அதுவும் சிறப்பாக இருக்குது. அந்த செவ்வாயும் கேதுவும் நேர் பார்வையில் இருக்கார், அதுவும் நல்லா இருக்குது ஜாதகத்துக்கு. அப்போ திருமணத்துக்கான ஒரு கால நேரம் இருக்கா அப்படின்னா அஸ்வதி 3ஆம் பாதம் அப்படின்றதுனால இப்போதைக்கு அதுக்கான காலம் அப்படின்றது இங்கே இல்லை. இதே நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரம் 4ஆம் போகும்போது இந்த ஜாதகருக்கு திருமண வரவு அப்படின்றது இங்கே கூடி வரும் அப்படின்றது இந்த ஜாதகத்துக்கு சொல்லியிருக்கு. இது எப்படி வரும், எந்த இடத்துல இருந்து வரும் அப்படின்னு பார்த்தா இந்த ஜாதகருடைய அமைப்புக்கு 7ஆம் பாவத்துக்கு அதிபதி ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது இங்கே சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம பொதுவாக. சுக்கிரன் அப்படின்றது 9ஆம் இடத்துல, ஏன்னா 7ஆம் இடம் அப்படின்றது சுக்கிரன் 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்போ பொண்ணு அப்படின்றது இங்கே பாக்கியமான அமைப்பில் நல்லபடியாக வரணும் அப்படின்றது ஜாதகத்தில். லக்ன அமைப்புக்கு இங்கே 5, அப்போ 3 5 7 அப்படின்றது இந்த இடத்துல தொடர்பாகும். அப்படி ஆகும்போது விருப்பப்பட்ட திருமணம். அப்போ பொண்ணு வந்து இந்த ஜாதகரை வந்து ஏற்கனவே பார்த்து பேசி பழகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த ஜாதகத்தில் இருக்குது. அதுக்கான நேரமும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இன்னி அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும்போது இது விருப்பப்பட்ட திருமணம் அப்படின்றது இந்த ஜாதகத்துக்கு அமையும் அப்படின்றத மெயினாக சொல்லியிருக்கோம். இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை அமையக்கூடிய திசை அப்படின்றது மேற்கு திசையிலிருந்து பெண் அமையும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த துலா லக்னத்துக்கான திசை அப்படின்றது மேற்கு திசையை குறிக்கும். அதனால் அதிகபட்சமாக மேற்கு திசையிலிருந்து இந்த மாப்பிள்ளை வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இவங்களுடைய படிப்பு என்ன இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய கல்வி ஸ்தானத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் என்ன, சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு கணக்கு சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது, பண பரிவர்த்தனையை கொடுக்கக்கூடியது. ஒரு மூணாம் இடம் அப்படின்னா பேச்சு. அப்போ பேங்கு சம்மந்தப்பட்ட கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் ஜாதகர் பார்க்குறதுக்கான ஒரு அமைப்பு இந்த ராசியில் இருக்குது. அதே மாதிரி இந்த திருமண அமைப்பும் கூடிய சீக்கிரம் கூடி வந்துடும். ஏன்னா இப்போ இருக்க நட்சத்திர புள்ளி அஸ்வதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் 2024 டிசம்பர் 11ஆம் தேதியோட முடியுது. அப்போ 2024 டிசம்பர் 12 தேதியிலிருந்து அங்கிட்டு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் வரைக்கும் அஸ்வதி 4ஆம் பாதம் போகும்போது இந்த செவ்வாயும் ராகு 5ஆம் இடத்தில் இருப்பதனால் ஜாதகருக்கு விருப்பப்பட்ட திருமணம் அவருடைய ஜாதகத்தில் நிறைவேறும் அப்படின்னு ஒரு அமைப்பு இதில் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.